பரந்தாமன் சன்னதிக்கு வாராய் நெஞ்சே.
என்னை ஆட்கொண்டு வழிநடத்தும் சச்சிதானந்த சத்குருமூர்த்தியின் திருப்பாதங்கள் கோடி கோடி நமஸ்காரம். அன்பான பக்தர்களே, இன்று ஒரு முக்கியமான ஒரு நாள். அதாவது தமிழுக்கு புரட்டாதி மாதம் 1ஆம் தேதி, ஒரு ஆங்கில வருடம் 17ஆம் தேதி, தமிழுக்கு புரட்டாதி மாதம் ஆரம்பிக்கும் 1ஆம் தேதியில் பித்ருகளுக்குரிய ஒரு நாளில் நாங்கள் எல்லாம் இன்றைக்கு ஒரு மகா யாகத்தில் பங்கு பெற்ற பெரும் பாக்கியம். உலக சேமத்துக்காக நடைபெறும் மிக சக்தி வாய்ந்த காயத்ரி மகா யாகத்தில் உலகத்தில் சாந்தி சமாதானம் சுபிக்ஷம் நிறைந்து வரப்போகிற காலத்தில் மக்கள் சாந்தி சமாதானம் சுபிக்ஷம் பெற்று வாழ வேண்டும் என்று சொல்லி இன்று நாங்கள் செய்யும் இந்த மகா யாகத்தில் நாங்கள் பங்கு பெற்றுவதற்கு பெரும் பாக்கியம். ஏனென்று சொன்னால், அன்று வாழ்ந்தவர்கள் மகான்கள், யோகிகள், ஞானிகள், அரசர்கள் எல்லாம் அவர்களை அண்டி, மகான்களை அண்டி வாழ்ந்தார்கள். உலகத்தில் துன்பங்கள், வேதனை, வறுமை, சாக்காடு வரும்போது, பஞ்சங்கள், பட்டினி வரும்போது இந்த குருமாரை அண்டி அவர்கள் கேட்டு அதுக்குரிய மகா யாகங்கள் செய்து அதிலிருந்து தீர்வு பெற்று கொடுத்தார்கள் மக்களுக்கு. அப்படி கடந்த 21 வருடமாக உலக சேமத்துக்காக மகா சக்தி படைத்த மகா யாகங்கள், குருபூசை, ஞாயிற்றுக்கிழமை, குருநாதருடைய அவதார நாள், குருபூசை, அமாவாசை, மகா சிவராத்திரி போன்ற விசேஷ நாட்கள் எல்லாம் மக்களை ஒன்று கூடி நாங்கள் கூட்டு பிரார்த்தனை, அதாவது காயத்ரி மந்திர ஜபம் பண்ணி தியானம் பண்ணி யாகங்களில் பங்கு பெற்றும் போது நாங்களும் தெரியாமல் செய்த பாவ புண்ணிய, அதாவது கர்ம வினைகள்ல இருந்தும் இந்த உலகத்திலிருந்து மக்கள் ஏதோ தெரியாமல் தெரிந்தும் தெரியாமல் செய்த கர்ம வினையிலிருந்து வெளியே வாரத்துக்கு நாங்கள்லாம் சேர்ந்து இந்த 21 வருஷங்களாக விடாமல் செய்த அந்த யாகங்கள் பிரார்த்தனைகள் வீண் போகாது. ஏன்னு சொன்னால் எங்களுக்குள்ள ஒவ்வொரு ஆளுக்குள்ளேயும் ஒரு துன்பங்கள் வேதனைகளை வந்து நாங்கள் எப்படிப்பட்ட வழிகளில் குருவை அண்டி அவர் சொல்கிற மாதிரி உபதேசம் கேட்டு அவர் சொல்கிற மாதிரி நாங்கள் நடக்கும்போது எங்களுக்கு தெரியாமலே எங்களை கர்ம வினைகள் அகன்று இன்று உலகத்தில் அறிவு வாய்ந்தவர்களாக வாழக்கூடிய ஒரு வழி நமக்கு கிடைச்சிருக்கு. வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவர்கள் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் என்று சொல்லி வையத்துள் பாருங்க, அந்த விதியை கடந்து மதியாகி அதை விதியை கடந்து இந்த உலகத்தில் துன்பப்படுறதுக்கு என்ன காரணம் அறிந்த மகான்களை அண்டி நாங்கள் வாழ்வதற்கு இக்கலியுகத்தில் எங்களுக்கு பெரும் பாக்கியம் கிடைச்சிருக்கு. வருகின்ற 23ஆம் தேதி என்னை ஆட்கொண்டு வழி நடத்தும் ஞானகுரு பகவான் காயத்ரி சித்தர் முருகேசுவாமி குருநாதருடைய 17வது குரு பூசையில் பங்கு பெற்றுவது பெரும் பாக்கியம். என சொன்னால் மண்டூர் பாலமுனையில் அமைந்துள்ள ஆத்ம ஞான பீடத்தில் 23ஆம் தேதி இரவு வருகின்ற 1008 சங்கு வச்சு 108 கலசங்கள் கொண்டு விடிய விடிய பக்தர்களால் காயத்ரி மந்திரம் ஜபிக்கப்பட்டு மறுநாள் 24ஆம் தேதி பாருங்க அதிகாலை 3 மணிக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் பக்தர்களின் பாருங்க கரங்கள் கொண்டு பகவானுடைய திருப்பாதத்துக்கு அபிஷேகம் செய்யப்படும். அதில் பங்கு பெற்றுவது பெரும் பாக்கியம் என்று சொன்னால் எங்களுடைய விதியை கடக்க வைக்கிற மகான்களால் மட்டும்தான் முடியும். ஏனென்றால் அவர்கள் விதியை கடந்து இம்மண்ணுல வாழ்ந்தவர்கள். அவர்கள் வழியில போனால் மட்டும்தான் அந்த விதியை கடந்து அறிவு மூலம் வாழ்க்கையில் நாங்கள் சரியா வாழக்கூடிய ஒரு வழியை மகான்களும் சித்தர்களும் காட்டியிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு வழியில நாங்க சென்று கொண்டிருக்கிறோம். மறுநாள் 24ஆம் தேதி பாருங்க, 23ஆம் தேதி இரவு 1008 சங்கு வச்சு 108 கலசங்கள் கொண்டு விடிய விடிய மகா சக்தி படைச்ச காயத்ரி மந்திரம் பக்தர்கள் எல்லோரும் சேர்ந்து ஜெபிக்கப்பட்டு விடிய சாம பிரம்ம முகூர்த்தத்தில் கலசங்கள் சங்குகள் கொண்டு உங்கள் கரங்களால் பாருங்க அபிஷேகம் செய்யப்பட்டு அவருடைய திருப்பாதத்துக்கு மறுநாள் 24ஆம் தேதி 10 மணிக்கு உலக சேமத்துக்காக மகா சக்தி படைச்ச மகா யாகம் நடைபெறும். அதில் பங்கு பெற்றுவது பெரும் பாக்கியம். அப்படி நாங்கள் பாருங்க ஒவ்வொரு நற்காரியங்களை எல்லாம் எங்களுக்கு செய்ய வச்சார்கள் மகான்கள், யோகிகள், ஞானிகள். ஏன்னு சொன்னா உலகத்துல வாழ்ற எல்லா ஜீவராசிகளும் பாருங்க ஒரு இன்பம் சுகம் சந்தோஷம் பெறுவதற்காகத்தான் நாங்க இங்க உலகத்துல வாழ்றோம். என்ன காரியங்கள் செய்தாலும் ஒரு இன்பம் சுகம் சந்தோஷம் வரும். இப்ப நாங்கெல்லாம் யாகத்துல பங்கு பெற்றிருக்கோம்னு சொன்னா ஒரு இன்பம் சுகம் சந்தோஷம் வரணும் அப்படின்னு சொல்லி நாங்கெல்லாம் வந்து இந்த யாகத்துல பங்கு பெற்றிருக்கோம். அதாவது நாங்க சின்ன பிள்ளைகளை பாருங்க ஸ்கூல்ல விட்டு நான் படிக்கிறது என்னன்னு சொன்னா அவர்கள் படிச்சு பாஸ் பண்ணால் எங்களுக்கு ஒரு இன்பம் சுகம் சந்தோஷம் வரும். அவர்கள் வேலை செய்தா பாருங்க, வேலை செய்து சம்பளம் எடுத்தா எங்களுக்கு ஒரு இன்பம் சுகம் வரும். பூசையில பங்கு பெற்றினா ஒரு இன்பம் சுகம் வரும். திருமணம் செய்தா ஒரு இன்பம் சுகம் சந்தோஷம் வரும்.
வாழ்க்கையில பாருங்க என்ன காரியம் செய்தாலும் ஒரு இன்பம் சுகம் சந்தோஷம் வரும். அப்ப எங்களுக்கு பாருங்க ஒரு இன்பம் சுகம் வாரத்துக்காகத்தான் நாங்க எல்லாம் செய்யறோம். இப்பெல்லாம் நாங்க ஒரு பாருங்க ஒரு பிறந்த நாள் கொண்டாடுறோம்னு சொன்னாலும் நாங்க இவ்வளவெல்லாம் செய்து பாருங்க ஒரு இன்பம் சுகம் சந்தோஷம் வந்தோடனே அதை பிரிச்சு எல்லாம் விடுறோம். இப்ப திருமணத்துக்கு இவ்வளவுதான் செலவழிச்சு எல்லாம் செய்யணும்னு சொன்னா ஒரு இன்பம் சுகம் எல்லோரும் வந்து ஒரு இன்பம் சுகம் சந்தோஷம் பெறுவதற்குரிய இடமாக அங்க வந்து எல்லாரும் வாழ்த்துக்கள் சொல்லி ஆசீர்வாதம் பண்ணி ஒரு இன்பம் சுகம் பெறுவதற்காக செய்யறோம். இப்படி உலகத்திலே ஜீவராசிகள் அனைத்தும் பாருங்க சாப்பிட்ற வந்து எல்லாரும் ஒரு இன்பம் சுகம் சந்தோஷம் பெறுவதற்காக தான் செய்கிறோம். அந்த இன்பம் சுகம் சந்தோஷம் எங்களுக்கு பாருங்க பெருசா கிடைப்பதில்லை ஏன் அப்படின்னு சொல்லி நாங்க சிந்திச்சு பார்க்கணும். ஏன்னு நாங்க எல்லாம் இப்போ ஒன்று கூடிங்க பாருங்க, ஒரு இன்பம் சுகம் சந்தோஷம் எங்களுக்கு அது கிடைக்குது இல்லை. அப்படி கிடைச்சாலும் அது நீடிச்ச சந்தோஷமாக எங்களுக்கு இல்லை. ஏன் அப்படின்னு சொல்லி நாங்க ஆய்வு பண்ணி பார்த்தா பாருங்க, உதாரணத்துக்கு பாருங்க, நாங்க எல்லாம் போன வியாழக்கிழமை இதை பத்தி உபதேசம் பண்ண நம்ம. உதாரணத்துக்கு பாருங்க, ஒரு மில்லு அரிசி அரைக்கும் ஒரு இயந்திரம் மில்ல பாருங்க, அதுல நாங்க ஒரு மரைக்கால் நெல் போட்டா, ஒரு மரைக்கால்ண்டா 6 கொத்து. அப்போ ஒரு மரைக்கால் அரிசி நாங்கள் போட்டா நெல் போட்டா அதுல 3 கொத்து அரிசி வரணும். 3 கொத்து பாருங்க உமி கல் பாருங்க அதுல போதும், அதுல குறு நல்ல பொடி அதுகள் போகும், கழிவு போக 3 கொத்து வரணும். ஆனால் எங்களுக்கு பாருங்க ஒரு சுண்டு தான் வருது அப்படின்னு சொன்னா அந்த மில்லுல பாருங்க ஒரு அடைப்பு இருக்கு இந்த மில்லு அளவுல. அப்ப அது நாங்க பாருங்க அதனால பாருங்க ஒரு வார வருமானத்தை கொண்டு அதால பாருங்க நெல்லை குத்தி சாப்பிட்டு பாருங்க சந்தோஷம் பெறுவதற்காக வாரத்தை கொண்டு வருமானம் பெறுவது சந்தோஷம் பெறுவதற்காக அதை வாங்கினோம். ஆனா அது வரல அப்படின்னு சொன்னா அந்த மில்லை நாங்க தூக்கி வீசலாம். ஏன்னா நாங்க தான் காசு கொடுத்து வாங்கினேன், அதுல ஏன் இன்பம் சுகம் வருது இல்லை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அப்புறம் அதுல எங்கேயோ அடைப்பு இருக்கும். அந்த அடைப்பை பாருங்க நாங்க அதை கலட்டி பாருங்க எடுத்தோம்னு சொன்னா அது பாருங்க என்ன செய்யும், சரியா வேலை செய்யும். அதே மாதிரி பாருங்க இந்த 9 வாசல் கொண்ட இந்த உடல்ல பாருங்க பஞ்சபூதங்கள், பஞ்ச இந்திரியம், கர்ம இந்திரியங்கள் எல்லாம் சேர்ந்த பாருங்க இந்த உடம்புல நாங்க ஒரு பாருங்க 10 வேலை நம்ம உதாரணத்துக்கு செய்தோம்னா ஒரு 8 வேலை தான் பாருங்க சந்தோஷம் வருது. அப்படி இருந்தாலும் அந்த 8 வேலை அந்த 2 சந்தோஷம் அதை நீடிப்பதில்லை ஏன் அப்படின்னு சொல்லி நாங்க சிந்திச்சு பார்த்தோம்டா இந்த மெஷினுக்குள்ளையும் என்ன செய்தா அடைப்பு இருக்கு. அப்ப இந்த மெஷினை பாருங்க இந்த இதை நாங்க தூக்கி வீசலாமா? அதுக்காக நாங்க பாருங்க என்ன செய்யலாம்? அதுக்காக பாருங்க இந்த துன்பத்துல இந்த அடைப்புக்குரிய காரணம் என்ன அப்படின்னு சொல்லி மகான்கள், யோகிகள், ஞானிகள் அவர்கள் கண்டுபிடிச்சார்கள். இதுக்கு பிரச்சனை பாருங்க இது மனத்துல தான் இருக்கு, என்ன ஏன் அப்படி நடக்குது அப்படின்னு கண்டுபிடித்தார்கள். அப்படி அவர்கள் கண்டுபிடித்த மனிதனுக்கு பாருங்க ஆன்ம சக்தி குறைஞ்சதால அப்ப அவனுக்கு பாருங்க ஆன்ம சக்தி குறைஞ்சத்தால கீழான எண்ணங்களை, எதிர்மறையான எண்ணங்களை ஈர்க்கக்கூடிய மனநிலை தான் அவனுடைய இருக்கத்தால கீழான பாருங்க மனநிலையில கீழான எண்ணங்களை ஈர்த்து அதுக்குரிய செயல் செய்யும் போது அவனுக்கு துன்பம் வருது. அந்த துன்பம் தான் அவனுக்கு அடைப்பு அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சார்கள். அப்படி அந்த மகான்கள் பாருங்க கண்டுபிடிச்சாங்கன்னா சின்ன வயதுல பாருங்க நாங்க சந்தோஷமா இருக்கிறோம். நல்லா யோசிச்சு பாருங்க, சின்ன வயதுல தொட்டிலுக்குள்ள நீங்க அழும்போது பாருங்க ஒரு சின்ன கிளிக்கு பொட்டியை காட்டின உடனே அமைதி பெற்ற நாங்க 60 வயதுல பாருங்க நாங்க பாருங்க துன்பப்படும் போது அந்த கிளிக்கிய காடுனா பாருங்க என்ன செய்வோம்? சந்தோஷப்படுமா? அமைதி அடையுமா? கோபம் தான் வரும். அப்ப எவ்வளவு அடைப்பு அடைச்சிருக்கேன்னு சொல்லி நம்ம கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும் பாருங்க. அப்ப இந்த அடைப்புக்கு என்ன காரணம் என்று சொல்லி சிந்திச்ச மகான்கள் பாருங்க, சின்ன வயதுல நாங்க சந்தோஷமா இருந்த நாங்க சின்ன வயதுல பாருங்க எந்த அடைப்பும் இல்லாம சந்தோஷமா மகிழ்ச்சியா இன்பம் சுகத்தை நீடிச்ச இன்பம் சுகமா இருந்த நாங்க 12 வயசுக்குள்ள அதுக்கு பிறகு ஏன் வந்தது இப்படி என்று சொல்லி அவர்கள் பாருங்க சிந்திச்சார்கள். அப்படி அவர்கள் சிந்திச்சு பாருங்க, சிந்திச்ச உடனே பாருங்க ஆன்ம சக்தி குறைஞ்சு அவன் பாருங்க ஐம்பொறிகளாலையும் ஐம்புலங்கள் அற்புதங்கள் உலகத்துல செய்த கர்ம வினைகள்ல அவனுக்குள்ள இருக்க பாருங்க ஆன்ம சக்தி உயிர் சக்தி குறைஞ்சு கொண்டு வருது. அப்படி குறைஞ்சு கொண்டு வரும்போது அந்த மனம் பாருங்க கீழான எண்ணங்களை ஈர்த்து செயல்படக்கூடிய அளவுல தான் அவனுடைய மனநிலை இருக்கட்டு கண்டுபிடித்தவர்கள். அவர்களை பாருங்க இந்த துன்பத்திலிருந்து வெளியே கொண்டு வாரத்துக்காகத்தான் பலதரப்பட்ட குணங்கள், பலதரப்பட்ட டேஸ்ட்கள், பலதரப்பட்ட கலர்கள், பலதரப்பட்டவர்கள் கொண்ட இந்த உலகத்துல ஒரே மாதிரி பாருங்க தபத்துக்கு ஆழ்த்த முடியாது என்று அறிந்த சித்தர்களும் யோகிகளும் ஞானிகளும் இப்படிப்பட்ட யாகங்கள், யக்ஷங்கள், தியான யபங்கள், சரிய கிரியை சகலதையும் கொண்டு வந்தார்கள். அவர்கள் அதை கொண்டு வந்து பாருங்க பலதரப்பட்டவருக்கு அவர்கள் விரும்புகிற பக்கம் பாரு அதுல போய் பாருங்க அதுல இருந்து வெளியே வரும்போது இன்றைக்கு பாருங்க மீரா பாருங்க பாடி பாடியே பாருங்க முக்தி அடைஞ்சார். சிறியாண்டால் பாருங்க பூமாலை கட்டி கொண்டு பல சோதனை வந்து பூ இல்லாத நேரத்திலையும் தேடி அலைஞ்சி பாருங்க அதுல இருந்து முக்தி பெற்றார். அப்போ ஒவ்வொரு ஆக்களும் பாருங்க தவத்தின் மூலம் முக்தி அடைஞ்சார். இப்படி ஒவ்வொரு வழிகள்ல போய் ஒவ்வொரு ஆளும் முக்தி அடைஞ்சார்கள் என்று அறிந்த ஞானிகள் பாருங்க இப்படிப்பட்ட ஒரே பாதையில் ஒரு ஆளை கொண்டு போகலா பலதரப்பட்டவர்கள் இருக்காண்டு அறிந்த நம்ம ஞானிகள் எல்லாம் என்ன செய்தார்கள்? யாகங்கள், யக்ஷங்கள், தியான யபங்கள் பாருங்க பஜனைகள் பாருங்க பாத யாத்திரைகள் இப்படி பல விஷயங்களை பாருங்க சரியை கிரியை கொண்டு வந்தார்கள்னா அது மூலம் பாருங்க எங்களுக்கு ஒரு சுகம் ஒன்று வரும். அப்படி சுகம் வரும்போது இந்த சுகம் நீடிச்ச சுகமா வரணும் என்று சொல்லி பாருங்க நாங்க யோகிகள் ஞானிகள் பாருங்க குருமார்களை நாங்க நாடுவோம். அங்க போனோடனே பாருங்க அவங்க எங்களை யோகம் செய்ய வச்சு இந்த அடைப்பாய்க்க சித்தத்தில் இருக்க அடைப்பு எடுக்கக்கூடிய சித்த விருத்தி நிரோதம் என்று பதஞ்சலி சொன்ன மாதிரி அந்த சித்தத்துல மனதில் இருக்க அடைப்பை பாருங்க எடுக்கக்கூடிய அந்த யோகத்தை சக்தியை கொடுக்கக்கூடியவர் தொட்டு காட்டக்கூடியவர்கள் சித்தர்கள்.
அப்படிப்பட்ட மகான்கள் வழிகள்ல நாங்க வந்திருக்கிறோம். நம்ம எல்லாம் வரும்போது பாருங்க, உங்களுக்கு சலிப்பா இருக்கும், பல இதா இருக்கு. இந்த 1 hour பாருங்க, ஒரு மணித்தியாலம் நாங்க இதை ஒரே பக்கம் கவனிக்கும் போது எங்களோட கவனிப்பு தன்மை கூடும் போது பாருங்க, படிப்படியா அது குறையுது என்ற உண்மையை இப்படி ஒரு யாகங்கள்ல பங்கு பெற்றும் போது பாருங்க, ஐம்பொறிகள் மூலம் கண்ணால் பார்த்து கேட்டு டேஸ்ட் பண்ணி பாருங்க, தொட்டுணர்ந்து செய்த கர்மாக்களை இது மூலம் பாருங்க, நல்ல விஷயங்களை பாருங்க தொட்டுணர்ந்து நுகர்ந்து காதால் கேட்டு மந்திர ஜபங்கள் பண்ணி நல்ல மனங்களை கொண்டு இதுகளில் போற சக்தி வாய்ந்த மூலிகை மந்திரம் சொல்லும் போது அது வானப்பரப்புல மட்டுமில்லை, எங்களுக்குள்ளேயும் போய் ஒரு தாக்கத்தை உண்டாக்கி பல வழிகள் பாருங்க தாக்கத்தை உண்டாக்கி அதிலிருந்து பயன்களை கண்டார்கள் சித்தர்கள் யோகிகள். கண்டுதான் அவர்கள் பாருங்க இந்த உலகத்துல இப்படிப்பட்ட வழிகள் எல்லாம் கொண்டு வந்தார்கள். இப்படிப்பட்ட வழிகள்ல போனவர்கள் எல்லாம் அதுல இருந்து பாருங்க வெளியே வந்தார்கள். அப்படி வெளியே வாரத்துக்குரிய வழியை அவர்கள் காட்டினார்கள். இப்படி பாருங்க பல வழிகள்ல போய் ஒரே பாருங்க உள்ளுக்குள்ள நிக்க ஒரே பாருங்க அந்த ஆன்ம சக்தியோட தொடர்பு கொண்டு எப்படி நாங்க சித்தத்திலிருந்து விருத்தியாகிற அந்த கர்மாக்கள் இருந்து வெளியே வரலாம் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தார்கள். என் குருநாதர் ஆசீர்வாதம், நீங்க எல்லாம் நல்லா இருப்பீங்க.
ஆண்டவன் மானிட உருவினிலே அவதரிக்கிறான் உலகினிலே. ஆண்டவன் மானிட உருவினிலே அவதரிக்கிறான் உலகினிலே. ஏழை எளியவர் வாழ்வு வளம் பெற, ஏழை எளியவர் வாழ்வு வளம் பெற மகான்களாக யுகங்கள் நான்கிலும்.